இது ஒரு பத்தாண்டுகளாக பார்க்கிறோம். அதற்கு முன்பு வந்து பெரிய அளவில் அந்த பப்ளிக் டிஸ்கோர்ஸ்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ட்ரில்லியன் டாலர் ட்ரீம் எல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு பத்து வருஷமா தான் பார்க்கிறோம். அதுவே ஒரு நல்ல அதுவே ஒரு நல்ல டெவலப்மெண்ட் தான். இது போன்ற அந்த டார்கெட் ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது நிச்சயமாக, அதாவது இந்திய பொருளாதாரம் நம்ம முதல்ல வந்து மாநிலங்களை பார்க்கறது முதல்ல இந்திய பொருளாதாரத்துடைய அவுட்லுக் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. அடுத்த பத்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பார்க்கும்போது கம்பேரபிள் நேஷன்ஸ், அதாவது ஒப்பீட்டு அளவுல நாடுகள் அளவுல பார்க்கும்போது இந்திய பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஏழுல இருந்து எட்டு சதவீதம் அளவுக்கு இல்லை அதற்கு மேலும் வளரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அடுத்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். அதாவது கன்சிஸ்டன்ட் குரோத் அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கும். இப்ப சைனா போன்ற நாடுகள்லாம் பார்க்கும்போது சிக்னிபிகண்ட் ஸ்லோ டவுன் ஏற்பட்டிருக்கு. அது திரும்பி அந்த பழைய நிலைமை வருவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் அப்படிங்கறதெல்லாம் இன்னும் தெரியல. பட் இந்தியா பொருளாள பொருள் பொருட்ட அளவுக்கு ஒரு குளோபலி ஒரு ஷைனிங் ஸ்டார், ஒரு ஒளிரும் நட்சத்திரமாக தான் இருந்து கொண்டிருக்கு. அந்த இப்போ இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏழு எட்டு சதவீதம் அப்படின்னா இது இதனுடைய வளர்ச்சி எப்படி பார்க்கணும்னா collective performance of the states, அதாவது மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் ஒட்டுமொத்த வளர்ச்சியாக இந்தியாவுக்கு ஏற்படும். அதனால எல்லா மாநிலங்கள், இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் முன்னணியில இருக்கு. நம்மளுடைய வளர்ச்சி ஏற்படும் போது அது இந்திய பொருளாதாரத்தையும் பாசிட்டிவாக இம்பாக்ட் பண்ண அந்த ஏழு எட்டு சதவீதம் இந்தியாவுக்கு ஒரு ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் ட்ரீம் இருக்கு. அது அதனுடைய பகுதியாக ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது தமிழ்நாடுக்கு கட்டாயம் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான். பட் அதுல நிறைய அதுல நிறைய இன்னும் டெவலப்மெண்ட் கொண்டு வர வேண்டியிருக்கு. அதாவது இப்போ காம்படிஷன் வித்தின் ஸ்டேட்ஸ், அதாவது மாநிலங்களுக்கு இடையான போட்டி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. முன்பெல்லாம் இப்படி பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் இந்த அளவுக்கு போட்டி இருக்கல. இப்ப வந்து பல மாநிலங்களும் வந்து இது போன்ற இன்வெஸ்டர் மீட்ஸ் நடத்துறாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா என்கேஜ் பண்றது, இதெல்லாம் இப்ப சமீப காலமாக பார்க்கிறோம். பட் நேச்சுரலி தமிழ்நாடுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஒண்ணு, முக்கியமாக இரண்டு துறைமுகங்கள் சென்னை தூத்துக்குடின்னு இருக்கு. நிறைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ், சென்னை உட்பட பல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ் இருக்கு. எம்ப்ளாயபிள் ஸ்கில் அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இங்க வரக்கூடிய நிறுவனங்களுக்கு ரெடிமேடாக டேலண்ட் பூல் அவைலபிளா இருக்கு. எம்ப்ளாயபிள் ஸ்கில்டு பர்சன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அவைலபிளா இருக்கிறதுனால தான் ஒரு நேச்சுரல் அட்ராக்ஷன் இருந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அந்த கனெக்டிவிட்டி, போர்ட் கனெக்டிவிட்டி இதெல்லாம் நம்ம மே மேம்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இந்த இந்த முதலீடுகள் சாத்தியம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இது இது வந்து இந்த இன்வெஸ்டர் மீட்ஸ் வந்து ரெண்டு வகையா பார்க்கணும். ஒன்று வந்து இந்த மார்க்கெட்டிங், அதாவது நம்ம வந்து இந்த மாதிரியான மீட்டிங் நடத்தும் பொழுது நம்ம உலக அரங்கில் நோட்டீஸ் பண்ணப்படுவோம். தமிழ்நாடு மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு குளோபல் பிளாட்ஃபார்ம்ல இதை தெரியப்படுத்துவோம். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி வந்து எக்ஸிகியூஷன், அந்த செயல்படுத்துகிற விஷயங்கள். அதாவது இங்க நடக்கக்கூடிய இந்த அக்ரிமெண்ட்ஸ், இந்த எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அடுத்ததாக லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு எப்ப போகும் அப்படின்னா அந்த முதலீடுகள் வந்து அமையணும். அப்பதான் வந்து அது முழுமை பெறும். அதனால இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இரண்டு நாட்களுடைய இந்த ஈவெண்ட்ஸ்ல நிறைய சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு.
அதோட ஃபாலோ அப்பாக எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இனிமேதான் அவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, பியூரோக்ராட்ஸுக்கெல்லாம் அதிகமான வேலை இருக்கும். ஏன்னா அவர்கள் இப்போ ஒரு மீட்டிங்ல பார்த்ததுக்கு பிறகு இனிமே தனித்தனியாக ஒன் ஒன்னாக அவர்களை சந்தித்து, ப்ராஸ்பெக்டிவ் இன்வெஸ்டர்ஸை சந்தித்து அவர்களுக்கு அவர்களுடைய தேவை என்ன, அவர்கள் எந்தெந்த விதமான தேவைகளுடன், ஏன்னா எல்லா துறைகளுக்கும் வெவ்வேறு தேவைகள் இருக்கும். லேண்ட் அக்விசிஷனா இருக்கட்டும், இல்லை டெக்னாலஜியா இருக்கட்டும், இல்லை அவைலபிலிட்டி ஆஃப் ஸ்கில்டு மேன் பவரா இருக்கட்டும், ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு வெவ்வேறு தேவைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் சரியாக அசஸ் பண்ணி கொண்டு இந்த முதலீட்டுகளை வந்து வெறும் அந்த அக்ரிமெண்ட் மட்டும் போடாம முழுமையான ஒரு வடிவுக்கு கொண்டு வருவது தான் முக்கியமான சேலஞ்சா இருக்கும். அது நம்ம செய்து விட்டா இந்த மீட்டிங்கோட சக்சஸ் அப்படிங்கிறதும் கட்டாயம் முழுமை பெற்றுவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இன்னைக்கு நிறைய அந்த டெலிகேட்ஸ் பேசினதையே பார்த்தோம். நிறைய முன்னணி தொழில் நிறுவனங்களுடைய தலைவர்கள் அவர்கள் தெரிவித்த அந்த பாசிட்டிவ் கருத்துக்களே வந்து ரொம்ப ஒரு அத்தாட்சியாக இருக்கு. அதனால இன்னும் முனைப்போட செயல்பட்டு இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த ஃபாலோ அப் ஆக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு ரிசல்ட் ஆன் the ground ஏற்படும். ஏன்னா பொருளாதார வளர்ச்சி தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கும் ரொம்ப ஏற்றது. அது மட்டும் இல்லாம மாநிலங்களுக்கும் ரொம்ப முக்கியமாக பொருளாதார வளர்ச்சி அமையும். ஏன்னா இந்தியா ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட், முழுக்க முழுக்க ஒரு கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட் இல்லாம எல்லா தரப்பு மக்களையும் இணைத்து நடை பண்ணக்கூடிய ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய திட்டங்கள், சமூக நல திட்டங்கள் இருக்கு. அதற்கெல்லாம் அடிப்படையாக நம்ம ஒரு வலு வலுவான பொருளாதாரம் இருந்தால்தான் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை நம்ம சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு வலுவான தளம் இருக்கல அப்படின்னா நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ், அந்த பினான்சியல் பேர்டன் அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டிருக்கும். அதனால வளர்ச்சியையும் பேலன்ஸ் பண்ண அதே நேரத்தில் அந்த வெல்ஃபேர், அதாவது நலத்திட்டங்களையும் பேலன்ஸ் பண்ணுவதற்கு அடிப்படையாக நமக்கு நல்ல பொருளாதாரம் அமையணும். இது போன்ற முன்னெடுப்புகள் தொடர்ந்து வரு வரக்கூடிய காலகட்டங்களில் பண்ணும்போது நமக்கு அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கூடிய விரைவில் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட்டாக பார்க்கலாம்.
சாத்தியமான இலக்கு தான் கூடிய விரைவில் அடையலாம் அப்படிங்கிறீங்க
கண்டிப்பா. அதாவது அந்த டைம் ஃப்ரேம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது எப்பவுமே ஒரு டார்கெட் அப்படின்னு நம்ம ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படின்னு வைக்கும்போது, ஏன்னா பல்வேறு ஃபேக்டர்ஸ், அதாவது ஒரு பொருளாதாரத்துல வந்து lot of global factors will be.
சார். ஒரு ஒரு உத்தேசமா Conversion success rate எவ்வளவு சார் இருக்கும்? உத்தேசமா
புரியல.
சக்சஸ் ரேட் எவ்வளவு சார் இருக்கும்? கன்வர்ஷனோட சக்சஸ் ரேட்
இல்ல இல்ல நம்ம நிச்சயமா அச்சீவ், அதாவது நம்ம பொருளாதாரம் தமிழ்நாடு பொறுத்தளவுல இப்ப டாப் டூ த்ரீல இருக்கு, அந்த டாப் த்ரீல இருக்கோம் நம்ம. ஸோ அதனால நம்மளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு மிக மிக முக்கியமாக அத்தியாவசியமான வளர்ச்சி தான். நம்மளை தவிர, அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி அப்படிங்கிறது it will ride with இந்திய பொருளாதார வளர்ச்சியோட இருக்கும்.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம்.
அதனால இந்த டார்கெட் நம்ம ஃபிக்ஸ் பண்றது ஒன்னா இருந்தாலும் அதற்குண்டான அந்த சூழலை வெகு வேகமாக, அதாவது சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இன்வெஸ்டர் மீட் மட்டுமே வைத்துக்கொண்டு செயல்பா செயல்பாடுகளை தீர்மானிக்காமல் வரக்கூடிய காலங்களில் இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகும் வெவ்வேறு மா வெவ்வேறு முதலீட்டாளர்கள், அது உள்நாட்டு முதலீட்டாளர்களாக இருக்கட்டும் இல்லை வெளிநாட்டு முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து அவங்களை என்கேஜ் பண்ணி அவங்களை வரவைப்பதுதான் ரொம்ப முக்கியமாக. இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் கூடிய விரைவில் நம்ம அதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு சாத்திய கூறு அப்படிதான் ஏற்படும்.